தேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற படம் தான் தண்டகாரண்யம் அப்படின்னு ஒரு படம் ஒன்று. நம்ம இதில் வந்து ஹீரோவாக தினேஷ், கலையரசன், சபீர் 3 பேர் நடிப்பில் அந்த ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு தரமான ஒரு படமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது இதில் வந்து நம்ம தினேஷ், கலையரசன் 2 பேரும் அண்ணன் தம்பியாக இருப்பாங்க. அவங்க அண்ணன் தம்பியாக இருக்கும்போது நம்ம ஒரு பக்கத்தில் வந்து நம்ம கலையரசன் வந்து எப்படி சொல்ற, ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸரில் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் வேலை பார்ப்பாப்புல. 7 வருஷம் வேலை பார்க்கும்போது அங்கே வந்து அவருக்கு எப்படி சொல்கிறது, அங்கே உள்ள போலீஸ்லேருந்து அங்கே உள்ள பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஒரு பக்கத்தில் வந்து தப்பான செயல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள மக்கள் எல்லாம் எப்படி சொல்கிறது, ரொம்ப துன்புறுத்த மாதிரி செயல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பா. இதை பார்த்தா நம்ம பார்த்து தினேஷ் ஒரு பக்கத்தில் குறிப்பிட்ட ஏரியா ஒன்று இருக்குது. அந்த ஏரியாவுக்கு நம்ம தினேஷ் ஒரு பக்கத்தில் தலைவராக இருப்பாப்புல. நம்ம கலையரசன் ஒரு பக்கத்துல இருந்து அவர் எப்படியாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும், ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணும் பெர்மனெண்ட்டாக அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் பொறுமையாக இருப்பாப்புல. அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவர் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. டெம்பரவரியாக தான் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்ப்பாப்புல. ஒரு கட்டத்தில் அங்கே உள்ள அதிகாரிகள் எல்லாமே தப்பான செயலெலாம் செஞ்சுக்கிட்டு அங்கே உள்ள மக்களை துன்புறுத்துறதுனால பார்த்து நம்ம கலையரசன் வந்து அண்ணன்ட்ட வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தினேஷ்ட போய் சொல்லிடுறாப்புல. சொன்னது போல் தினேஷ் வந்து தப்பான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி வீடியோ எடுத்து நியூஸ் சேனலில் வந்து கொடுத்துறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம அந்த உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு வேலையும் போயிடுது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸரே நம்ம கூட இருக்கிற கலையரசனே காமிச்சு கொடுத்துட்டாப்புலையே அப்படின்னு சொல்லிவிட்டு கலையரசனுக்கு ஒரு பக்கத்தில் வந்து வேலை போயிடும். ஏன்னா கூட வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸரே காட்டி கொடுத்த நம்ம கலையரசனை வேலை விட்டு தூக்கணும்னு சொல்லிவிட்டு அவர் மேல இடத்துலேருந்து ப்ரெஷர் ஆகி அதுக்கப்புறம் நம்ம கலையரசன் ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிறாப்புல. ஆனால் அப்புறம் நம்ம தினேஷ் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நம்ம தம்பி வாழ்க்கை நம்மளே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆளை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது இந்த மாதிரி நான் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லிவிட்டு தினேஷை சொல்கிறாங்க. தினேஷ் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, எப்படியாச்சும் தம்பியை நல்லா ஒரு பெரிய அதிகாரி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் வந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு எப்படி சொல்கிறது, தினேஷ் வந்து ஒரு பக்கத்தில் இடத்த விற்று நம்ம கலையரசனை வந்து போலீஸ் வேலைக்கு தயார்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே போய் அதுக்கப்புறம் நம்ம கலையரசன் ஒரு பக்கத்தில் போகிறாங்க. இங்கே உள்ளே போய் அவர் எப்படி சொல்கிறது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணும் போது தான் தெரியுது, இந்த மாதிரி நீங்கள் ஒரு நக்சலைட்டுன்னு நீ எல்லாத்தையும் நீ சொல்லணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே உள்ள அதிகாரி சொல்லும் போது நக்சலைட்னு நமக்கு என்னன்னு தெரியாமல் இல்லாமல் ஒரு பக்கத்தில் நம்ம கலையரசன் ஒருவர் சேர்ந்துறாப்புல. சேர்ந்ததை பொறுத்து தான் தெரியுது அது ஒரு தீவிரவாதி கும்பல் அமைப்பு அப்படின்னு சொல்கிற அளவு மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கலையரசன் எல்லாத்தையும் வற்புறுத்துறாங்க. வற்புறுத்துற அப்புறம் நாங்கள் நக்சலைட்டில் அப்படின்னு சொல்லிவிட்டு போய் சரணடைஞ்சிடாப்புல. சரணடைஞ்சது அப்புறம் தான் தெரியுது இப்படி சொல்கிற தப்பான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நக்சலைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலையரசனுக்கு ஒரு பக்கம் தெரியுது. தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கலையரசனுக்கு அப்போ தான் அது எல்லாமே புரிய வருது. அது அப்புறம் நம்ம கலையரசன் ஒரு பக்கத்தில் போலீஸார்லேருந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. அப்போ தான் ஒரு ஸ்கீம் ஒன்று வருது. எப்படின்னா நக்சலைட்டுக்கெல்லாம் மறுவாழ்வு மையம் மாதிரி ஒன்று வந்து அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை வாங்கி நல்ல ஒரு சம்பவம் எப்படி சொல்கிறது, நம்ம தீவிரவாதிகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நல்ல பேர் வாங்குற மாதிரி ஒரு போலீஸ் வேலை ஏற்பாடு பண்ணுறானுங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, அந்த போலீஸ் கேம்பே ஒரு கேம்பே ஒன்று கிடையாது. ஒரு பதவி உயர்வுக்காண்டி அங்கே நடத்தக்கூடிய ஒரு நாடகம் உள்ள ஒரு பயிற்சி வளாகம்னு கலையரசனுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குங்க. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக தான் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. அதை பார்க்கும்போது ரொம்ப ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. மித்தபடி நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கலையரசன் தான். இந்த ஒரு படத்தில் நம்ம தினேஷ் தான் ஹீரோன்னு பார்த்தா நம்ம மெயினாக நம்ம கலையரசன் தான் இந்த ஒரு படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. தக்காளி தரமாக வேறு லெவலில் சூப்பராக அழகாக நடிச்சு கொடுத்துருக்காப்புல. நம்ம கலையரசனை பாராட்டியே ஆகணும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரே அவர் ஃபேஸாக தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபைட்லேருந்து எல்லாமே நம்ம ஹீரோ தான் எல்லாத்தையும் முற்று அடிப்பானுங்க. ஆனால் இங்கே உள்ள ஒரு போலீஸ் அதிகாரி தான் நம்ம கலையரசனை போட்டு அடி அடின்னு அடித்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இல்லை ஏகப்பட்ட சீனாக அவர் கடுமையாக உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்சிச்சு. நம்ம மெயினாக நான் சொல்ல வேண்டியது நம்ம சபீர். அவர் தான் சார் படத்தில் இன்னொரு போலீஸ் அதிகாரி. அவர் பக்கத்தில் சபீர் தான் ஒரு பக்கத்தில் வந்து நம்ம கலையரசனுக்கு எதிராக ஒரு எப்படி சொல்கிறது ஹிந்திக்கார மாதிரி நடிச்சிருப்பாப்புல. அவரை பார்க்கும்போது நமக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை என்னடா இப்படி மனுஷன் ஒரு டென்ஷனாக நம்மளே டென்ஷன் ஆகிற அளவுக்கு கலையரசனை போட்டு இப்படி சித்திரவதை பண்ணுறாப்புல அப்படின்னு ஒரு பக்கத்து தோணும் போது தான் கடைசியில் ஒரு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக ஆகிற சீன்லாம் நம்ம பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. ஆனால் நம்ம சபீர் ஆகிட்டு நம்ம சொல்லியே ஆகணும், வேற லெவலில் ஒரு ஹிந்திக்கார மாதிரி வேற லெவலில் நடிச்சு கொடுத்து போயிருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம கலையரசனுக்கு அவருக்குள்ள நட்பு பாண்டிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தா நம்ம சபீர் ஒரு செய்வோன்னு செய்வாங்க. அது படத்தை பாருங்க கைஸ், வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்கும். பெரிய ஒரு தலைவனாக இருக்கிறது நம்ம தினேஷ் தான். தக்காளி அவர் கெட்டப்பே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வயசான ஒரு கெட்டப்பு மாதிரி போட்டு சூப்பராக அழகாக காமிச்சிருப்பாப்புல. தினேஷ் நடிப்பு இல்லை வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. எப்படி சொல்கிறது, அங்கே உள்ள நடக்கிற குற்ற சம்பவம்லாம் நீட்டாக எதிர்த்து நின்று எல்லாத்தையும் சண்டையிற மாதிரி அதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் நம்ம தினேஷுக்கு தோணும், எப்படியாச்சும் இவன் மூஞ்சில நம்ம கரியை பூசணும், ஏன்னா நமக்கு நம்ம தம்பி எப்படியாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை ஒரு காவல்துறை அதிகாரி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வெயிட் பண்ணுற சம்பவம்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் ஃபீல் ஆகுற மாதிரி இதில் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தினேஷோட அப்பா இன்னொருத்தர் நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தில் காமெடி ஹீரோவாக நம்ம பாலசரவணன் வேறு லெவலில் சம்பவம்லாம் பண்ணுவாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சிரிப்பாகவும் இருக்கும். ஒரு பக்கத்தில் ஏகப்பட்ட சீன்லாம் பார்க்கும்போது பக்கத்தில் நம்ம பாலசரவணன் ஒரு சீனில் வந்து பாத்ரூமில் அழுகிற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் சிரிக்கிறதா, ஒரு பக்கத்தில் என்னடா இப்படியா இப்படி தான் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கத்தில் அழுகிற மாதிரிலாம் ஏகப்பட்ட சீன்லாம் இல்லை. பாலசரவணனுக்கு அந்த சீன் வேறு லெவலில் அழகாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அருள் சரவணன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட எப்படி சொல்ற ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக நடிச்சிருப்பார் தக்காளி. அவரை பார்த்தாலே நமக்கு ஒரு பக்கத்தில் இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. மற்றபடி இந்த படத்தில் நம்ம விஷ்ணு ரிச்சல் அப்படின்னு ஒரு ஹீரோயினி, அவங்க தான் இந்த படத்தில் ஹீரோயினி நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. மித்தபடி தினேஷுக்கு ஜோடியாக நம்ம ரித்விகா அவங்க தான் இந்த ஒரு படத்தோட நம்ம தினேஷுக்கு ஒரு பக்கம் மனைவியாக நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஓரளவு ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட இசையமைப்பாளர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 பாட்டு வரும். 3 பாட்டுமே ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. மித்தபடி பிஜிஎம்லேருந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே அழகாக சூப்பராக கொடுத்துருக்காப்புல. ஜஸ்டின் பிரபாகரன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் இருக்காப்புல. கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். பிரதீப் கலைராஜ் அவரே இந்த ஒரு படத்தை சினிமாட்டோகிராஃபர் இருக்காப்புல. கண்டிப்பாக கேமரா ஒர்க்குலாம் இந்த ஒரு படத்தை கண்டிப்பாக பேர் சொல்லணும். மித்தபடி இந்த ஒரு படத்தை எடுத்த நம்ம ஆதித்யன் ஹார்த்தி அவரே இந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. இப்படி ஒரு கண்டென்ட் எடுத்தது கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா இந்த ஒரு படம் ஒரு உண்மை சம்பவம் அடிப்படையில் அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவர் டேரக்ஷன்லேருந்து ரைட்டிங்கில் நம்ம டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. சிம்பிளி சவுத் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மஸ்ட் வாட்சாக உட்காந்து பார்க்கணுங்க. செம்ம ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கலையரசனுக்காண்டி இதில் கண்டிப்பாக நான் இந்த படத்தை நான் பார்த்தே ஆகணும். ஏன்னா வேறு லெவலில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருப்பாப்புல. கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணாதே. கிட்டத்தட்ட படம் 2 மணி நேரம் தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படமாக தான் கைஸ் இருக்குது.